முதல் டி டுவெண்ட்டி இந்திய அணி சூப்பரா பேட்டிங் ஆடினாங்க. ஆனா என்ன, மழை வந்து குறுக்க பூந்து பாத்தீங்கன்னா ஆட்டத்தை பாதியிலே வந்து கைவிட்டாங்க. இன்னும் நாலு டி டுவெண்ட்டி இருக்கு, அதுல எவ்வளவு மழை உள்ள போறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஸ்குவாடை நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தோம். அதே விஷயத்தான் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் கம்பீர் அவர்களும் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னைக்கு டி டுவெண்ட்டி வந்து நம்ம எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தோம். வைஸ் கேப்டன் என்ன பண்ண போறாரு, ஃபார்முக்கு திரும்புவாரா? சூரியகுமாரும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது ரன் அடிக்க கூட பாத்தீங்கன்னா தடுமாறிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. முதல்ல டாஸை ஜெயிச்சு தொலைங்கடா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் டாஸ்க்கு வந்து வெகு தொலைவுல இருக்கு போல இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டாஸை வந்து தோத்தாங்க, மார்ஸ் வந்து ஜெயிச்சிட்டாரு. அதனால வந்து சொல்ற மாதிரியே பாத்தீங்கன்னா நாங்க வந்து பவுல் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கதான் எனக்கு வந்து கடுப்பே ஆச்சு. பாத்தீங்கன்னா இவங்க பேட்டிங்ல வந்து என்ன பண்ண போறாங்க, எப்படியும் அபிஷேக் வந்து போட்டு கொளுத்துவாரு, சுப்மன் கில் ஏதோ பண்ணுவாரு, அப்புறம் திலக் கிலக் அப்படி இப்படின்னு தேத்தி வந்து கொண்டு போயிருவாங்க. ஹர்திக் பாண்டியா வேற இன்ஜுரி, ஆனா அவரும் வேற இல்லை, என்ன பண்ண போறா? அவர் இருந்தாலும் அந்த அளவு முன்ன மாதிரி ஃபார்ம்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வந்து ஓடியில வந்து பாத்தீங்கன்னா கோலியையும் ரோஹித்தும் விட்டு கொளுத்துற மாதிரி பாத்தீங்கன்னா இது ஓப்பனிங்ல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் வந்து சூப்பராகவே வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். செம்மையா வந்து ஸ்டார்ட் பண்ணி செம்மையா வந்து போட்டுக்கிட்டு இருந்தாப்புல. பவுலிங் வந்து நேத்தன் எல்சா இருக்கட்டும், அவங்க டீம்ல வந்து பாத்தீங்கன்னா செம்மையா போட்டுட்டு இருந்தாங்க. டிம் டேவிட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கேட்சை வந்து பிடிச்சிட்டா இருந்து அபிஷேக் சர்மாவோட. அதாவது அது வரைக்கும் செம்மையா வந்து விளையாடிட்டு இருந்தாப்புல. என்ன இப்படியே போற போக்குல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட சாதனையும் முறியடிச்சுட்டு போயிடுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா பத்தொன்பது ரனுக்கு பாத்தீங்கன்னா வந்து பதினாலு பால்ல வந்து வெறும் நாலே ஃபோர் தான் அடிச்சாரு. டக்குன்னு பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டார். நேத்தன் எல்ஸ் அவரோட ஓவர்ல டிம் டேவிட் சூப்பரான கேட்சை பிடிச்சி அவுட் ஆயிட்டாரு. அவரோட அவுட்டு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபிஎல்லையும் ஒரு விஷயத்த வந்து நம்ம நல்லாவே பார்த்தோம். ஸ்லோவா வந்து பாத்தீங்கன்னா இதே வந்து ஃபாஸ்டா போட்டாங்கன்னா தூக்கி அடிச்சிருவாரு, அது வெளியில போயிருது. ஸ்லோவா பாத்தீங்கன்னா ஒய்டு யாக்கர் மாதிரி வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க, அது கொஞ்சம் ஸ்லோவா கொண்டு வந்து போடுறாங்க. இவர் தூக்கி அடிக்கலான்னு பாக்குறாரு, கண்டிப்பா பாத்தீங்கன்னா கேட்ச் ஆகிட்டு போயிடுது. அப்படி இல்லாட்டி செஸ்ட்டுக்கு மேல ஏதாச்சும் ஒண்ணு போட்டு விட்டுறாங்க, அதையும் தூக்கி அடிக்க பாக்குறாங்க. இவங்க சொல்ற மாதிரி மூக்கு மேல ராஜா அவர் மாதிரி பாத்தீங்கன்னா டக்குன்னு அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க இவர் அவுட் ஆனோடனே பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், என்னப்பா அடுத்து சுப்மன் கில்லும் வந்து ஒன் டவுன் யாரு இப்போ வந்து பவர் பிளேக்குள்ள அப்படின்னா கண்டிப்பா சூர்யா தான் வருவாரு அப்படின்னு சொல்லி நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி சூர்யா வந்து இறக்கி விட்டாங்க. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட இருக்கணும், அதெல்லாம் அவங்க ஒரு இது போட்டு வச்சு லெஃப்ட் ரைட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல லெஃப்ட் இருக்காங்க, பல ரைட்டு. அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட தான் பாத்தீங்கன்னா இந்திய டீமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எத்தனை லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இருக்காங்க, அதாவது திலக் வர்மால ஆரம்பிச்சு அக்ஷர் பட்டேலு, சிவம் தூபே, இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பாத்தீங்கன்னா சூர்யாவும் உள்ள வந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒரு கேட்சை வந்து அதுக்கு முன்னாடி வந்து மழை வந்து நின்றுச்சு, திரும்பி ஒரு ரெண்டு ஓவர் குறைச்சாங்க, பதினெட்டு ஓவர் ஆக்குனாங்க. திரும்பி மேட்ச் வந்து தொடங்குது. பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஒரு டக்குன்னு வந்து சூரியகுமார் அதை தூக்கி அங்கிட்ட அடிக்கிறாரு, ஒரு கேட்சை வந்து டிராப் பண்றாங்க.
திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கொளுத்தி எடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் விக்கெட் வந்து சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரன் வந்து தேடிட்டாங்க. அப்புறம் சூரியகுமார் பார்த்தீங்கன்னா அவரும் கில்லும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பேட்டிங் பண்ணாங்க. ஒரு ஸ்ட்ரகிள் இருந்த மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா குயிக்கா வந்து எல்லாம் பண்ணி அடிச்சு துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூரியகுமார் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது ரன்கள் அடிச்சு இருபத்தி நாலு பால்ல மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸை போட்டு கொளுத்தினாரு. சுப்மன் கில்லுமே பார்த்தீங்கன்னா ஏசியன் கப்ல இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் நல்ல ஃபார்ம்ல இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அவருக்கு இங்கிலாந்து சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா அமைஞ்சிச்சு. அப்புறம் இப்போ டெஸ்ட் சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஓகேவா இருந்துச்சு. இப்போ வந்து ஓடிஐல வந்து சுத்தமா பேட்ல வந்து பால் படவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோஹித் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல இருந்து வேற லெவலில் பேட்டிங் பண்ணாரு. அதனால இல்லை எல்லாம் எதிர்பார்த்து வைஸ் கேப்டன் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தேழு ரன்கள் இருபது பால்ல நாலு ஃபோர் ஒரு சிக்ஸோட பார்த்தீங்கன்னா களத்துல வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு மழை பெஞ்சிச்சு. அந்த மழை தான் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல கொளுத்தி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிடலாம். கொளுத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டத்தை வந்து கைவிடுற மாதிரி ஆயிடுச்சு. தொண்ணூத்தி ஏழு ரன்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் அளவுக்கு ஒன்பது புள்ளி நாலு பால் ஒன்பது ஓவர் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து ஓவர் கிட்ட தான் போட முடிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸ்குவாடை பொறுத்தளவு நேற்று நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அதாவது நீங்க வேணா பாருங்களேன், ஹர்திக் பாண்டியா இல்ல சிவம் துபே ஃபிட்டா இருக்காரு. இப்போ வேற பாத்தீங்கன்னா ஓடிஐல வந்து ஹர்ஷித் ராணா நாலு விக்கெட்லாம் எடுக்கிறாரு. அவர் டீமுக்குள்ள கௌதம் கம்பீர் கொண்டு வருவார் பாருங்கன்னு சொல்றோம். சொல்லி வாய முடிக்கல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்குவாட்ல வந்து அவர் இருக்காரு. அப்படியே ஹர்திக் பாண்டியாக்கு ரீப்ளேஸ்மெண்டா அவர் உள்ள கொண்டு வந்தாங்க. மற்றபடி ஏசியன் கப்ல இருந்தா அதே ஸ்குவாடோட தான் உள்ள போயிருக்காங்க. மூணு ஸ்பின் கூட்டணி, அதாவது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலரு பாத்தீங்கன்னா சிவம் துபேவா இருக்கட்டும், நம்ம ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஓப்பனிங் எல்லாம் போட வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம சஞ்சு சாம்சன் அவரை பத்தி நான் பேசுறேன் என்னன்னு சொல்லிட்டு ஓப்பனிங் ஒரு சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும், ஒன் டவுன் பாத்தீங்கன்னா திலக்கோ அல்லது சூர்யாவோ இறங்குவாங்க. நாலு பேர் ஆச்சா. அப்புறமேட்டு சிவம் துபே அவர்கள், அக்ஷர் பட்டேல் அவர்கள், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அப்புறமேட்டு சஞ்சுவை எங்கிட்டு இறக்கணுமோ அங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அப்புறமேட்டு பவுலிங் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம பூம்ரா அவர்கள் இருக்காரு. ஹர்ஷ ஹர்ஷ்தீப் சிங் பாத்தீங்கன்னா வெளியில இருந்தாரு, அவரையுமே பார்க்க முடிஞ்சது, டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாப்புல. அப்புறம் குல்தீப் வருண் அவங்களுமே இருந்தாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல் வந்து ஸ்பின் போட்டுருவாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஞ்சு சாம்சன் அவர்கள் ஓப்பனிங்ல வந்து இறங்கி வந்து ரன் அடிச்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனரா வந்து பாத்தீங்கன்னா மூன்று சதங்கள் வந்து டி டுவெண்ட்டில போட்டிருக்காரு. ஒரே ஒரு அரை சதம் தான் போட்டிருக்காரு. இதுவே பாத்தீங்கன்னா மற்ற இடத்துல வந்து மாறிய கிளம்சியா த்ரீ டவுனு ஃபோர்த் டவுனு நீ கடைசியாவா இல்ல மேட்ச் முடிஞ்சனவான்னு சொல்ல இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டே ரெண்டு அரை சதங்களை தான் போட்டிருக்காரு, ஒரு சதங்கள் கூட இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட்ரேட்டரும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, ஓப்பனிங்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வேற லெவல்ல ஃபிட்டா இருக்காரு, அவருக்கு நல்லாவுமே கை கொடுக்குது. இப்ப இந்த இந்த சைடு வந்து அபிஷேக் சர்மா அடிச்சு ஆடிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து கம்பைன் பண்ணி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பெனி கொடுப்பாரு. கம்பெனி கொடுத்து இது சக்சஸ்ஃபுல் காம்போவாவே இருந்திருக்கு. அதனால ரெண்டு பேரும் சூப்பரா வந்து இது பண்ணுவாங்க. இந்த சைடு வந்து அவர் கொஞ்சம் வந்து அடிச்சு ஆடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எங்களோட ஆக்சிலேட் பண்ணுவாரு. அவர் லைட்டா ஒரு எப்படியும் அபிஷேக் சர்மா அப்படி ஆட மாட்டாரு. சரி, பவர் பிளேல ரெண்டு பேரும் சேர்ந்து கொளுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வாலும் பாத்தீங்கன்னா அதே தான் பண்ணுவாரு. வேற லெவல்ல ஆக்சிலேட் பண்ணி சூப்பராகவே விளையாடுவாரு. அதே மாதிரிதான் சஞ்சு அவர்களும்.
பாலை பார்த்து கணிச்சு, அதான் சொல்லியிருக்காரு, மோகன்லால் மாதிரி என்னை எங்க வேணா இறக்கி விடுங்க நான் இறங்கிடுவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா டீம்ல அவர் இருக்கணும், வேற வழி கிடையாதுன்றனாலதான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. நல்லா ஆக்சிலேட்டர் பண்ணி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து ஆடுவாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்திருக்காது. சக்சஸ்ஃபுல் காம்போவா இருந்திருக்கும். நீங்க சுப்மன் கில்ல ஒன் டவுன் இறக்கி விட்டா அங்க திலக் வர்மா நல்லா பண்ணிட்டு இருக்காரு. சூர்யாவும் பாத்தீங்கன்னா அவருக்குமே நல்லா இருக்கு. அதனால வந்து அங்கிட்டு இருக்கவனை தூக்கி இங்கிட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்கிட்டு கொண்டு வந்து போட்டுமே பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நம்ம ஏசியன் கப்லேயே பார்த்தோம், நிறைய மேட்ச்ல வந்து சுப்மன் கில் அவர்கள் அவுட் ஆயிருந்தாலும் ஒரு சில மேட்ச் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருப்பாரு. பாத்தீங்கன்னா இவர் வந்து அபிஷேக் அவுட் ஆயிருப்பாரு. இந்த இடத்துல சஞ்சு இருந்திருந்தாரு அப்படின்னா கரெக்டான பொசிஷன்ல வந்து அவரை இறக்கி விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல சம்பவமே பண்ணியிருப்பாரு. ஆனா மாத்தி வந்து இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த டி டுவெண்ட்டி நடக்க போகுது. இப்ப ரெண்டுக்கு ரெண்டு போகுமா, ரெண்டுக்கு மூணு போகுமா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை, சூப்பராகவே இருக்கு. நின்று நிதானமா வரணும். சூரியகுமார் நல்ல ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு. சுப்மன் கில் இன்னும் வந்து இதே மாதிரி பேட்டிங் வெளிப்படுத்தினாரு அப்படின்னா கண்டிப்பாவே ஜெயிக்க முடியும். முதல்ல டாஸை ஜெயிக்கணும். டாஸை ஜெயிச்சு வந்து பாத்தீங்கன்னா பவுல் பண்ணி ஏதாச்சும் பண்ணாதான் முடியும். அதனால அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்ல வந்து மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டிஃப்ரெண்ட் கண்ட்ரிஸ் வந்து டிஃப்ரெண்ட் வந்து மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஊர்ல வந்து ஆஸ்திரேலியா விளையாட இருக்காங்க. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இங்க எப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி மழைக்கான ப்ரெடிக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்னொரு ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐசிசி ரேங்க் இருக்குல்ல ஓடிஐல, அதுல வந்து ரோஹித் சர்மா அவர்கள் நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு தான் பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லா இருக்கட்டும், கோலி வந்து அப்சல்யூட்லி வந்து அந்த டீம்ல இருப்பார். அந்த ஸ்குவாட்ல இல்லாட்டி தான் ஆச்சரியம் அந்த பட்டியல்ல இருக்காரு. ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா கேப்டன்ஷிப் இல்லை, ஒரு நீங்க ப்ரூவ் பண்ணாதான் இருபத்தேழு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல ஃபுல்லாவே பேசலாம். இன்னைக்கு மேட்ச் பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.